ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கிச்சனுக்கு லீவ் விட்டுட்டு வெளியே இது மாதிரி சூப்பரான அட்மாஸ்பியரில் சமைக்கலான்ட்டு பிளான் பண்ணி இன்றைக்கி வெளியே சமைக்க போகிறோம். எனக்கு எங்கள் அம்மா செய்கிறதுலேயே ரொம்ப பிடிச்சது வந்து சிக்கன் பிரியாணி தான். நான் ஊருக்கு வர டைமில் கண்டிப்பாக ஒரு டைம் அதை செஞ்சுருவாங்க. அதனால இன்றைக்கும் சிக்கன் பிரியாணியே செய்யலான்ட்டு சிக்கன் பிரியாணி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம எப்போவுமே அந்த நாலு செவுத்துக்குள்ளே அந்த கிச்சனில் நின்று சமைக்கிறத விட இது மாதிரி வெளியே மற்றவங்களோட பேசிக்கிட்டு நல்லா காத்தோட்டமாக சமைக்கிறதுக்கே நேற்று ஜாலியாக இருந்தது. நாங்கள் இங்கே சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே தியேஷ் குட்டியால் என்னென்ன வேலை அவனால் செய்ய முடியுமோ அத்தனை வேலையும் செஞ்சிட்டு இருந்தான். அவனை பார்த்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது நேற்று. இந்த வெளியே சமைக்கிறதுல ஒரு ட்ராபேக் என்னென்னா, காற்றடிக்கும் போது அடுப்பு அப்பப்போ அணைஞ்சிருது, அது மட்டும்தான். மற்றபடி என்னை கேட்டால் வெளியே சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லுவேன். ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுப்பில் சமைக்கும் போது டைம் சேவ் ஆகுது, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் ஒரு வேலையை. நெக்ஸ்ட்டு வந்து டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது அடுப்பில் சமைக்கும் போது. நேற்று பிரியாணியுமே சூப்பராக வந்திருந்தது.